அரசாங்கத்துக்கு பொருத்தமான வியாபாரம் அப்படியாயும் சரி கடைகள் வைக்க வேண்டுமோ என்று நான் கலக்கம் அடைந்தேன் பொங்கினால் போதும் என் அருமை குமாரர்களே அதை ஆரம்பிப்பார்கள் தந்தையே தாங்கள் வகுத்துள்ள திட்டம் புரட்சிகரமானது ஆனால் புதுமை அல்ல மறைந்து போன பழமை தன் நாட்டின் பொருளாதாரத்திற்காக பணவகை தியாகம் செய்வது தமிழ்நாட்டு மன்னர்களின் தொன்று தொட்ட பண்பு நாங்கள் மூவரும் சென்று முயற்சி செய்வோம் வெற்றி காணுவோம் தங்கள் கனவை நனவாக்குவோம் பட்டத்துக்குரியவன் நாம் இந்த திட்டத்தில் ஈடுபட இயலார் இருவருமே சென்று ஏன் சுந்தராங்கன் ஒருவனே போதும் ஒருவன் பாடுபட்டு தேடி மற்றொரு கூட்டம் முண்டுகளித்து கண்டபடி வாடும் முறை அரண்மனையில் இன்றும் அகல வேண்டும் உழைக்க ஒருவன் உண்ண பல அது ஒழிந்தாலன்றி வீடு நாடு எதுவும் உருப்படாது போதுமான சேவை செய்து வறுமை அகற்றி செழுமை உண்டாக்கி எவன் பெருமை பெறுகிறானோ அவனே பட்டத்துக்குரியவன் தந்தையே முடியை பற்றி முடிவில் யோசிப்போம் முதலில் குடிகள் நிலையை உயர்த்துவோம் நான் சித்தம் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் நாளை மூவரும் புறப்பட வேண்டும் வணக்கம் தம்பி அண்ணா தம்பி பரவனுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்தால் தாய் சுந்தரனுக்கு பட்டம் கட்ட சூழ்ச்சி செய்கிறார் தந்தை நான் நினைத்தே நீ சொல்லிவிட்டாய் அதுதானே நமக்குள்ள அதிசய பொருத்தம் ஆக்கியவன் என்ன அண்ணா தம்பி நீங்கள் நினைக்க வேண்டும் அதை நான் செய்து முடிக்க வேண்டும் அப்படியா என்ன செய்வோம் சீக்கிரம் சொல் முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் கொண்டு வாழ சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும் என்றே நான் நிறைத்தே நீ சொல்லிவிட்டாய் அதுதானே நமக்கு உள்ள அதிசய பொருத்தம் தர்மபுரியில் இரண்டு நாள் விட்டு போகலாமே முடியாது நாங்கள் ஏன் உன் மாமனார் வீட்டுக்கு வர வேண்டும் அழையாத வீட்டிற்கு நுழையும் சம்பந்தி நாங்கள் அல்ல எங்கள் இஷ்டம் போல் போவோம் வாழ்நாள் போகலாம்

ஏழு எட்டு மாதங்களாக எட்டி கூட பார்க்கவில்லை அப்படி நினைக்காதே தோழா அரசாங்க அலுவல்களை நீதான் சுமந்து கொண்டிருந்தாயா ஒரு பொய்யை மறைக்க ஒன்பது பொய் என்பதை நிரூபித்து நண்பா இது தேவையா உண்மையிலேயே பொருளாதார அபிவிருத்திக்கானவைகளை புரிந்து கொள்ளவே புறப்பட்டேன் அப்படியா எது இதில் கூட கள்ளத்தனமா சரியான கைகாரிகள் தான் நீங்கள் நீ எதற்காக இங்கு வந்தாய் நீ எதற்காக இங்கு வந்தாய் இருமாப்பு காரி உங்கள் கள்ளக்காதலை நிறைவேற்றுவதற்கு செய்த குள்ள நரி தந்திரம் ஆயுது குல துரோகி பார்த்தாயா இந்த விஷ பரீட்சை வேண்டாம் என்று எத்தனை தடவை சொன்னேன் கேட்டாயா நீங்கள் நினைப்பது தவறு விளையாட்டாக செய்ததை விபரீதமாக எண்ணி விடாதீர்கள் அப்பா விளையாட்டு காதல் விளையாட்டு தானே காதகி காளி தேவியின் மேல் ஆணை நாங்கள் காதல் விளையாட்டுக்கு வரவில்லை அப்பா ஆம் மகாராஜா நாங்கள் கள்ளக்காதல் நடத்துவதா இருந்தால் காவலர்களை ஏன் அழைத்து வர வேண்டும் இந்த நேரத்தில் இங்கு வர வேண்டிய அவசியம் சட்டாம்பிள்ளையின் கொட்டத்தை அடக்கவே இந்நாடகத்தை தயாரித்தேன் அப்பா எங்கள் இருவரையும் மணக்காவிட்டால் இறந்து விடுவதாக கூறினார் அவர் சரியான புத்தி போட்டுத்தான் இன்று சதி செய்தோம் மகாராஜா அப்படியா விஷயம் நான் கூட தவறாக எண்ணி விட்டேன் நீ ஏன் இங்கு வந்தாய் எனக்கு இவ்வளவும் தெரிவித்தவன் இவன்தான் தான் மகாராஜா அப்படியான நிஜ பைத்தியம் இல்லையா இவன் எதற்காக இப்படி நடித்தாய் எந்த காரியத்துக்கும் காரணம் இல்லாமல் என்ன காரணம் சொல்லிவிடு சொல்லித்தான் ஆக வேண்டுமா அற்பனே அனாவசியமாக பேசாதே உண்மையை சொல் நீ யார் உண்மையை சொன்னால் நான் ஒரு நடிகர் என்ன நடிகனா நாம் எல்லோருமே நடிகர்கள் தானே என்னடா உளர்கிறாய் ஒழுங்கான முறையில் சொல்கிறாயா இல்லையா உண்மையைத்தானே சொன்னேன் உலகம் ஒரு நாடக மேடை நாம் எல்லோரும் நடிகர்கள் தெரியுமடா திமிர் பிடித்தவனே சமர்த்தாக பேசி தப்பிக்கவா நினைக்கிறாய் நீ இத்தனை நாள் ஏமாற்றி வந்ததற்கு தண்டனை என்ன தெரியுமா ஏமாற்றியது ஒரு பெரிய குற்றமா அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களும் குற்றவாளிகள் தானே உலகில் எந்த தொழிலில் எவரிடத்தில் ஏமாற்றி இல்லை பிச்சைக்காரன் முதல் பெரும் பணக்காரன் வரை ஏமாற்றுவது என்பது இயற்கை மகாராஜா இப்படி இப்படித்தளமாக பேசினால் என்ன நடக்கும் என்று தெரியுமா ஏறக்குறைய தெரியும் மகாராஜா தெரிந்திருந்து சாக துணிந்தவனுக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டும் அம்மணி வேதாந்தி போல் பேசினால் விட்டு நினைக்கிறாய் விட்டுவிடுவேன் போகிறாயா ஏன் இந்த பிடிவாதம் உண்மை சொல்லிவிடு மன்னிப்பு கிடைக்கும் மன்னிப்பதா அதுதானே உங்களால் முடியாது முடியாதா நிச்சயமாக முடியாது நான் நாடோடியாக திரிந்த நான் மாமனாரால் குற்றம் சாட்டப்பட்ட மருமகன் சுந்தரபுரி இளவரசன் சுந்தராங்கதன் இளவரசர் சுந்தராங்கதனா ஏற்கனவே ராஜ குற்றம் சாட்டப்பட்டவன் அல்லவா இவனை கைது செய்து இப்பொழுதே சொல்ற அனுப்பி விடுங்கள் வேண்டாம் அப்பா தயவு செய்து மன்னித்து விடுங்கள் மன்னிப்பதா அரசாங்கத்தையே அவமதிக்கும் முறையில் அப்பாவி போல் நடித்த அகந்தை மன்னிப்பதா அது மட்டும் நடக்காது அதற்கு சட்டமும் இடம் கொடுக்காது சட்டமும் திட்டமும் நம்மால் வகுக்கப்பட்டதானே நீங்கள் மனது வைத்தா மாற்றி அமைக்க முடியாதா அப்பா என்ன சொன்னாய் அறிவு கட்டவளே எங்கிருந்தோ வந்தவனுக்கு இவ்வளவு தூரம் பறிந்து பேசுகிறாய் எங்கிருந்தோ வந்தவர்தான் ஆனால் எனக்காகவே பிறந்தவர் அவரை பார்த்த அன்றைக்கே மனதை பறிகொடுத்து விட்டேன் அப்பா அப்படியா மல்லிகா எல்லோரும் சேர்ந்துதான் அப்பாவி நாடகத்தை அரங்கேற்றம் செய்தீர்களோ மன்னிக்க வேண்டும் மகாராஜா இந்த வகையில் நான் இருதலை எறும்பு அப்பா உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன் கட்டாயம் அவரை விடுதலை செய்யத்தான் வேண்டும் உங்கள் மகளின் வாழ்க்கையை நினைத்தால் அவரை மன்னித்து விடுங்கள் இல்லையே என் உள்ளம் அறிமுகம் இல்லாத ஒருவனை காதலித்த குற்றத்துக்கு அனுபவிக்கத்தான் வேண்டும் என்ற தண்டனை கொண்டு வந்தேன் அப்பா அப்பா அட கடவுளே நீ உயிரோட தான் இருக்கியா வெண்ணை திரண்டு வரும்போது தாய உடச்சிட்டானே தத்திரம் புடிச்ச அப்ப இது தகுமா இது முறையா இது தருமன் தானா அட சண்டால பாவி எனக்கு அப்பனா நீ அகாலத்துல உசுறு வாங்குற அநியாயம் எமனா வந்து வாத்தியே அட ஏங்க நீ புலம்புற வா போகலாம் எங்கையா கூப்பிடுறீங்க எங்கையா கல்யாணம் மேடைக்கு கல்யாணமா எனக்கா உண்மையாகவா தான் அங்க எல்லாம் தயாரா இருக்கு மாப்பிள்ளை கூட்டிட்டு வர சொன்னாரு மகாராஜா அவர்ல மனுஷன் உண்மையான காதலுக்கு அழிவில்லைன்னு தெரியாவலா சொல்றாங்க அடே அயோக்கிய கல்யாணம் ஆக போகுது உடனே ராஜாவாக போறேன் அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு அப்புறம் வாங்க வாங்க மாதவி என்ன பிடிவாதம் நீங்கள் அவரை கைது சொர்ணபுரிக்கு கொண்டு செல்லத்தான் வேண்டுமா என்ன சொர்ணபுரி அரசுக்கு நாம் கப்பம் கட்டுகிறோம் என்பதை மறந்து மறந்து அப்பா வரித்து விட்டேன் அவரு அப்புறம் மறப்பது சாத்தியமா போயும் போயும் குற்றவாளியிடமா பிரேமை வைப்பது குற்றவாளி என்று நாம் திட்டமாக சொல்ல முடியுமா அப்பா விசாரணையின் போது வெட்ட வெளிச்சம் அவன் அவன் அங்கு வேணி அவர் நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டார் அவரை மணப்பதில் உங்களுக்கு தடையதும் இருக்காது நிச்சயமாக இருக்க முடியாது அப்போது விசாரணைக்கு என்னையும் அழைத்து போங்களப்பா உங்கள் மகளின் இந்த வேண்டுகோளுக்கு நீங்கள் அவசியம் இணங்கத்தான் வேண்டும் சரி சரி வா இந்த சுவர்ணபுரி மகாராஜனை கொன்று நாட்டை கவர சதி செய்தது முதல் குற்றச்சாட்டு சதிக்கு உடந்தையாக இருக்க மறுத்த மனைவியை கொல்ல முயன்றது இரண்டாவது குற்றச்சாட்டு இதற்கு நீர் என்ன சொல்கிறேன் இந்த குற்றச்சாட்டுக்களை நான் ஒப்புக்கொள்ள மறுக்கிறேன் மாப்பிள்ளை மாமனார் நாட்டை கவர காரணம் நாடற்ற நாடோடியா இல்லை விடத்த வெறும் பரதேசியானால் எத்தனையோ நாடுகளை வென்ற எனக்கு இன்னும் ஒரு நாடு வேண்டுமென்றால் அதற்கு பத்தினியின் பக்கத்துணையா வேண்டும் சிறுநரியின் உதவி சிங்கத்திற்கு தேவையா அமைச்சரே உமது மாரிச்சவாதம் இங்கு யாரையும் அமைக்காது தந்தையால் நாடு கடத்தப்பட்ட உமக்கு நாடு ஏது நாடு பிடிக்க சேனை ஏது சேனை திருட்ட செல்வம் ஏது சேர்ந்து சதி செய்ய இன்னொரு மூளை மூளையாது அதனால் மதிக்கட்டு சதிக்கு சதியிடமே சகாயம் தெரிந்து என்று நான் சொல்கிறேன் பிறந்த குடிக்கு கொல்லி வைப்பவள் என் பிரேமா அல்ல என்பதை இந்த பதற இப்படி அறிவான் தந்தை மட்டுமல்ல தங்கையும் விருப்பி தொழினாலே உண்மை காரணம் அது என் சொந்த விஷயம் நீ என் அருண் ஒழிந்து கொண்டிருந்தது பைத்தியமாக நடித்தது அவைகளும் சொந்த விஷயங்கள் மங்களபுரியில் ஏன் அஜானவாசம் செய்தார் அதற்கு பதில் சொல் போது அதுதான் என் சொந்த விஷயம் என்று சொன்னேனே ஓ வெளியிட முடியாத ரகசியமோ இல்லை வெட்க யாருக்கு உமக்கு எனக்கு இந்த நாட்டிற்கு உண்மத்தம் முடித்தவனை என்ன உணர்கிறார் மல்லாந்து படுத்து உமிழ்ந்தால் எச்சில் மார் மீதுதானே விழும் என்று பார்த்தேன் இப்போது வெட்க வெளிப்படுத்து என்று என்னை வற்புறுத்துகிறீர்கள் கேளும் சொல்லுகிறேன் மாசுண்டாளும் அது மகள் கைப்பிடித்த கணவனை வஞ்சித்தாள் பரபுருஷனுடன் குஞ்சு குழாவினான் தன்மானத்தை மட்டுமின்றி எல்லோர் மானத்தையும் அண்ணாக்கி விட்டார் என்ன நெஞ்சம் எல்லை மீறியை இவனை இப்பொழுதே வெட்டி எறிகிறேன் பொறுமை மகாராஜா கற்பு கட்டவள் உமது மனைவி என்கிறீரே அப்பொழுதே நீர் ஏன் அதை வெளியிடவில்லை இந்த ஆவாசத்தை நான் யாரிடம் முறையிடுவேன் இதற்கு சாட்சியங்கள் முதல் சாட்சி எனது தோழன் மதிவானன் அவன் இங்கு இல்லை இரண்டாவது சாட்சி தெய்வம் அது இங்கு வராது மூன்றாவது சாட்சி நேரே பார்த்த என் கண்கள் ஒழுங்காக ஆதாரம் காட்ட முடியாத ஒரு அயோக்கியனின் அவாண்டத்தை யார்தான் நம்ப முடியும் சந்தர்ப்பத்தில் சதியால் சூழ்நிலையில் சூதால் சரியான ஆதாரம் காட்ட முடியாவிட்டால் நீயும் பொய்யாக வேண்டியது தானா சந்தர்ப்பம் சூழ்நிலை இரண்டும் சந்தர்ப்பவாதிகளின் சாகச சொற்கள் மர நீக்கி அறம் காப்பதன் என்றோ மன்னன் ஒளிகானும் எனக்கு தெரியாதே கொள்ளம் பேச்சில் மயங்கி பூம்புகாரின் வடிகளை கொண்ட பொறுப்ப பாண்டியன் தானோ நீரோ செய்த தவறுகளை மறைக்க மனைவிக்கு விபச்சாரப்பட்டம் சூட்டும் ஜக சரித்திரம் கண்டிராத சதிகாரம் சபையோர்களே சொல்லுங்கள் இவன் குற்றவாளியா இல்லையா அவர்கள் குற்றவாளி நான் குற்றவாளி நாகம் கட்டிய நஞ்சை மாணிக்கம் என்று மதித்து கூத்தாடி நடுநிலைமை தவறுவதா நாயகன் மாண்பு மனித சதையை ருசி பார்க்கும் கழுகு கூட்டத்துடன் மன்னனும் சேர்ந்து ஹீங்கரிப்பதா நேர்மை நீதியை தீர்வுலைப்பதற்கா சிங்காதனம் சத்தியத்தை சாய்ப்பதற்கா செங்கோல் தர்மத்தை தலைக்கிய வைப்பதற்கா தலைமுடி உண்மையை ஒருப்பதற்கா உடைவாள் நீதி சின்னங்களை விண்ணப்படுத்த விட்ட அநீதிமானே உன்னைத்தான் கேட்கிறேன் இது ஒரு நீதிமன்றமா தேசியனும் தாழ்வான மகளுக்காக வெட்கப்படாமல் விருது பேசும் வீணனே உன்னைத்தான் கேட்கிறேன் நீ ஒரு வேந்தனா சண்டாள சதிகாரிக்கு தாமர வீசி சுயநலம் கருதி சூட்சமத்தை ஆராய மறுத்து அராஜகத்துக்கு தூபம் போட்டு மடமைக்கு மங்களம் பாடு நினைக்கும் மாமிச பிண்டங்களே உங்களைத்தான் கேட்கிறேன் நீங்கள் எல்லாம் மந்திரிகளா அக்கிரமக்காரன் மகிழ வேண்டிய அமைச்சர் குழாம் பாட அறிவத்தோர் ஒத்தூத தாழ்ந்தோர் தாளம் போட புதராடும் செல்வ சீமான்களே உங்களைத்தான் கேட்கிறேன் நீங்கள் எல்லாம் ஆண்களா பெண்களா நியாய நியாயங்களை விருத்து பார்ப்பதல்லவா நீதி வேந்தர் கடமை அதற்கு உதவியாக இருப்பதல்லவா அமைச்சரின் தர்மம் இவர்கள் இருவரும் தங்கள் கடமையில் தவறாமல் பார்த்துக் கொள்வதல்லவா பிரபுக்களின் பாங்கு அதற்கு பதிலாக இங்கு என்ன நடக்கிறது கவனத்திற்கு கட்டியம் அகந்தை காலவட்டம் பகல் பாராட்டு சத்தியத்திற்கு சாபம் அணியடியுங்கள் அற்பர்களே நன்றாக ஆயுளை முடிக்க ஆலசியம் காட்டாதீர்கள் நீதியை மிதித்து அநீதிக்கு கொடியேற்றி கோர நடத்த ஆடுங்கள் அபிஷேகம் செய்யுங்கள் நடக்கட்டும் உங்கள் நாசவேலை மகிழட்டும் மன்னன் மண்ணில் உருளுமன் தலையை பந்தாடி மகிழட்டும் மன்னன் இன்பங்கள் தெய்வம் பொறுக்குமா உங்கள் திருக்கூட்டை போதும் நிறுத்து ராஜ துரோகம் செய்ததோடு அல்லாமல் மனச்சாட்சி மலை மீதும் பைசாட்டி உடுக்கான பேச்சாலும் துங்கரமான நடிப்பாலும் இச்சபையை ஏமாத்த முயன்ற இந்த மானங்கட்டவனை மலை உச்சியிலிருந்து தலைகீழா உருட்டி தள்ளி விடுங்க பொருங்கல் மகாராஜா பொருங்க பழத்தை திருடி தின்னவன் ஒருவன் இருக்க பழத்தோட்டத்துக்கு உடையவனை அவ தண்டிப்பது நிரபராதி இளவரசர் சாரே பகவான் தட்டோகையா ஓஹோ நம்மகராம் சேர் ஹேமதுராஜ சிங் அதா நாயகன் மகராஜ் நமஸ்தே மகாராஜ் நம்மளுக்கு கெள்த்தி மகி மகாராஜ் கெள்த்தி மகி इलवर्ची बात सुनना मत आ नमल को वो सुनना पड़ता के नेजल सुन महाराज नमस्ते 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 नमल की कोई सुन रहा है महाराज महाराज इलवर्ची की नंबर सुनना कितने प्रश्न की तो हम सहियादे सहियादे सुनना केकले मगरा आज केकले केकले के केकले महाराज अरे कुछ नहीं इधर की निकले चुमा निकले सुलो सुलो महाराज तो चिकियाला सरियम तो चिकियाला सरियम महाराज तो ची तो ची बोलो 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 உண்மைதான் மகாராஜா வேண்டா இந்த விளையாட்டுன்னு அப்பவே சொன்ன இளவரசி கேட்கலாம் போதும் போதும் இந்த போட்டி நீ சிறையில் அடைத்து வைங்க சிறையில் அடைங்க

தலையில் வைத்துக் கொண்டதன் பிறகு தப்புவதங்கே அளவற்ற பாசம் வைத்தீர்கள் நானும் உங்களை மோசம் தான் செய்தேன் மனதை அடக்க வகையற்ற மதிக்கட்டேன் எல்லாருக்கும் கல்லியாய் ஏழு பிறப்பும் தீயவனாய்த்தான் இங்கிருந்து மறைய போகிறேன் தவறினேன் அந்த ஒரு தவறை மறைக்க தவறு மேல் தவறு செய்தேன் கபட நாடகம் ஆடுகள் கருணை இல்லாதிருக்க கண்மூடித்தனமாக நடத்த இவற்றில் கைதேர்ந்த கள்ளியாகிவிட்டேன் கை மேல் கண்டுவிட்டேன் கொள்ளி வைக்க மாட்டாள் பிரேமா என்று சொன்னீர்கள் ஆனா உங்கள் இருதயத்து என்றுமே அணையாது பெரும் கொள்ளியை வைத்துவிட்டுதான் போகிறேன் அப்பா இந்த தூர்த்தையையும் மன்னித்து மறந்து விடுங்கள் அப்பா அப்பா இப்படி அழைக்க எனக்கு குருமே இல்லை ஆனாலும் அழைக்கிறேன் ஆண்டவனின் தண்டனையை அனுபவிக்க போ இந்த பாதையை மன்னித்து விடுங்களா தான் மாதவியை